இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தி. டிட்வா புயல் காரணமாக நேற்று காலை எட்டரை மணியிலிருந்து இன்று காலை ஐந்தரை மணி வரைக்கும் அதிகபட்ச மழை காரைக்கால்ல வந்து பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம். அது மட்டும் இல்லாம டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை தொடரும் அப்படின்ட்டு மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமா காரைக்கால்ல பத்தொன்பது சென்டிமீட்டர், நாகப்பட்டினத்துல பதினஞ்சு சென்டிமீட்டர், கடலூர்ல பத்து சென்டிமீட்டர், அப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன்ல ஒன்பது சென்டிமீட்டர், புதுச்சேரியில ஏழு சென்டிமீட்டர், அதிராம்பட்டினத்துல ஆறு சென்டிமீட்டர், சென்னை நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம் இந்த பகுதியிலலாம் மூணு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் பல இடங்கள்ல ரெண்டு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் கிட்ட பல இடங்கள்ல மழை வந்து பதிவாயிருக்கு. குறிப்பா நமக்கு வந்து தமிழ்நாட்டுல அதிகபட்ச மழை காரைக்கால்ல பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இந்த டிட்வா புயல் தொடர்ந்து வலுவிழந்து வருவதனால மழை வந்து படிப்படியாக குறையும். இருந்தாலும் டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் நமக்கு லேசான தூறல் சாரல் மழை இருக்குன்ட்டு நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இதுதான் இப்ப முக்கியமான செய்தி. இதே போல செய்திகளை நீங்க உடனுக்குடன் கேட்கணும்னா மறந்துடாம நம்மளுடைய சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எப்போதுமே நீங்க எல்லா செய்தியுமே கேட்க முடியும். நன்றி.